பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 13 மற்றும் 14. நீங்கள் ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதை ஆசீர்வதித்து அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உன்னதமான உமது பிரசன்னத்தை உணர வைத்து உமது அன்பு சமூகத்தை தேட எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் நடுவிலே ஆவியாய் இருக்கக்கூடிய தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், என் ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும், என் ஆண்டவரோடு மனம் விட்டு பேச வேண்டும், என் ஆண்டவரை தேடும் பொழுது அவரை கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற அருமையான வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் காலையிலே நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வாக்களித்த அந்த பரிசுத்த ஆவியானவரை நீர் எங்களுக்கு பெற்று தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு பிள்ளைகளாகிய உரிமையை நாங்கள் பெற்று இருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் சிதறடிக்கப்பட்டு இருந்த பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் எங்களை தந்தை கடவுளோடு இணைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது மாட்சியில் பங்கு பெறக்கூடிய பாக்கியத்தையும் கிறிஸ்துவின் பங்காளிகள் அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும் என்கின்ற பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஊன் இயல்பு மனநிலையை கொண்டிருந்திருக்கின்றோம். எங்களுக்கு தெரிந்த பிறகும் கூட ஊன் இயல்பின் மனநிலை ஒரு மனிதனுக்கு சாவை கொண்டு வரும். அவை பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக செயல்படும். எனவே ஊன் இயல்பை விட்டுவிட்டு ஆவிக்குரிய மனநிலையை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வும் அமைதியும் என்பதை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே உணர வைத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, உடலினால் பாவம் செய்திருக்கின்றோம், சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், சொற்களினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது வழியில் நடக்காமல் குற்றம் புரிந்திருக்கின்றோம். அனுதினமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமை பெற்ற பிறகும் கூட நாங்கள் பாவத்தில் விழுந்து என் ஆண்டவருடைய மகிமையையும் என் ஆண்டவர் கொடுத்த அழகையையும் இழந்து இதோ தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதுவரை செய்த பாவங்கள் போதும் ஆண்டவரே. மற்ற மனிதர்களோடு சேர்ந்து பாவங்களை செய்து அவர்களையும் பாவத்தில் விழ வைத்து ஆண்டவரே உங்களுடைய ஆத்துமாவை கெடுத்த நாட்களும் போதும் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் கூட நாங்கள் உடலின் தீ செயல்களை சாகடித்து நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வாழ்க்கையை வாழ்ந்து ஊன் இயல்புகளை வெறுத்து என் ஆண்டவர் கொடுத்த அந்த பரிசுத்த தன்மையை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்கவும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் வலுவற்றவர்களாக இருக்கின்றோம். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நாங்கள் உங்கள் நடுவில் வலுவற்றவனாய் இருந்த மிகுந்த அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை, ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது என்று பவுலடியார் சொன்னது போல நாங்களும் தகப்பனே அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் வலுவற்றவர்களாகவும் உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஞானத்தின் ஆவியை கொடுப்பீராக, கவர்ச்சியான வார்த்தைகளை எடுத்து மாற்றிடுவீராக, தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் கல்வாரி சிலுவையை தேடி வந்து கல்வாரி சிலுவையின் வழியாக என் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை விட பெரியவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது சுவாமி. உம்மை விட வல்லமை மிக்க எந்த ஒரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வமும் இந்த உலகத்தில் இல்லை தகப்பனே. நீரே எங்களையும் கடவுளையும் இணைக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மிடம் இருந்து வரக்கூடிய ஞானத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்னைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தகப்பன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், எங்களுடைய தாத்தா பாட்டிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைஞர்களும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், யார் யாரெல்லாம் மேல் படிப்பிற்கு தயாரித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், வெளிநாட்டிற்கும் வெளி மாநிலத்திற்கும் வேலைக்கு போக வேண்டும் என்கின்ற ஆவலோடு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரும் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு செயல்படவும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்களுக்குள் இருப்பதை அறிந்து புரிந்து நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்கு பரிசுத்த ஆவியானவர் உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்கின்ற அந்த வார்த்தையை அவர்கள் மனதில் நிறுத்தி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளுடைய வல்லமை என்பதை அறிந்து கொண்டு நாங்கள் மீட்பு பெற்று அந்த மீட்பின் வழியாக நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எழுந்து நடக்க முடியாமல் மூளை வளர்ச்சி குன்றி போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாக ஒரு தாயாக இருந்து என் ஆண்டவர் தாமே செயலாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே எழுந்து அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேடுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் விரும்பக்கூடிய அனைத்து செயல்களையும் செய்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயினாலும் கேன்சரினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே அதனால் பல உறுப்புகளை பாதிப்புக்குள் உள்ளாக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு மருத்துவர்களாக நீர் இருந்து செயலாற்றி அற்புத வல்லமையை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.